வடக்கிலேயும் யாழ்ப்பாணத்திலேயும் வந்து த ஃபைனான்ஸ் கம்பெனி என்ற நிறுவனத்துக்கு கணிசமான முதலீடுகளை அங்கு வாழுகின்ற மக்கள், விசேஷமாக ஓய்வு பெற்ற மக்கள் முதலீடுகளை செய்திருக்கின்றார்கள். ஆனால் துரதிர்ஷ்டவசமாக அது போர்க்காலத்திலேயும் அதுக்கு பிற்பாடும் வந்து அந்த முதலீடுகள் 2019ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 23ஆம் தேதியோடு இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஏனென்றால் அந்த த ஃபைனான்ஸ் கம்பெனி என்ற நிறுவனம் இன்றைக்கு லிக்விடேஷனுக்குள் எடுத்து சென்று மத்திய வங்கியாலே இன்றைக்கு நீதிமன்றத்தாலேயும் மத்திய வங்கியாலேயும் வந்து கையாளப்படுகின்ற ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக வந்து முதலீடுகள் செய்யப்பட்டிருந்த ஒரு நிலையிலே அந்த முதலீடுகளை பிரித்து வழங்குவதற்குரிய முயற்சிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த முதலீட்டாளர்கள் கிட்டத்தட்ட 6400 பேருக்கு மேலதிகமாக இதுவரைக்கும் ஒரு சதம் கூட தாங்கள் முதலீட்டு செய்த காசுல ஒரு சதம் கூட கண்டது கிடையாது. எதிர்காலத்திலேயாவது தங்களுக்கு இந்த நிறுவனம் முழுமையாக லிக்விடேட் பண்ணப்பட்டதுக்கு பிற்பாடு அதனுடைய சொத்துக்கள் அனைத்தும் விற்கப்பட்டு ஆக்ஷன் செய்யப்பட்டு அவர்களுக்கு கிடைக்கிற அந்த சந்தர்ப்பங்கள் வழங்கப்படுமோ என்றதும் கூட இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. என்றால் அவர்கள் அனைவருக்கும் வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேகம் என்னென்றால் அந்த த ஃபைனான்ஸ் கம்பெனிக்குரிய அந்த சொத்துக்கள் மிகவும் குறைஞ்ச அளவுக்காக விற்கப்பட்டு இன்றைக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூக்கு கூட விற்காமல் மிகவும் குறைஞ்ச அளவுக்கு விற்கப்பட்டு முதலீட்டாளர்களுக்கு இதுவரைக்கும் வந்து ஒரு சதவீதம் கொடுக்காத வகையிலே அந்த நிதிகள் அனைத்தும் பிரிக்கப்பட்டு கொண்டு வருகின்ற ஒரு நிலையிலே அவர்கள் மிகவும் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சூழல் இருக்கின்றது. நான் ஏன் இதை குறிப்பாக வந்து இந்த இடத்துல வந்து இந்த அமைச்சுடைய விவாதத்துக்கு சொல்லுகின்றேன் என்றால், வடகிழக்கை பொறுத்தவரையிலே தென்னிலங்கையிலே இருக்கக்கூடிய நிலைமையிலே வந்து இங்கே இருக்கக்கூடிய மக்கள், தெற்கிலே வாழுகின்ற மக்களுக்கு பல தெரிவுகள் இருக்கின்றன. ஆனால் வடகிழக்கில் வந்து அப்படி அல்ல. நீங்கள் 2001ஆம் ஆண்டு, எனக்கு நல்ல ஞாபகம் வந்து 2001ஆம் ஆண்டு சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் ஒன்று கைச்சாத்திடப்பட்டு நான் முதல் தடவையாக இந்த பாராளுமன்றத்துக்கு நியமிக்க தெரிவு செய்யப்பட்ட ஒரு சூழலிலே நடைபெற்ற முதலாவது வரவு செலவு திட்ட விவாதத்தில் வந்து நேஷனல் சேவிங்ஸ் பேங்க்ல வந்து கிட்டத்தட்ட 75% டிபாசிட்டர்ஸ் வந்து வடக்கு மாகாணத்தில் இருந்து வந்தவை. ஏனென்றால் அப்படித்தான் எங்கட மக்கள் தங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த நிதியை வந்து டிபாசிட்ஸ், ஃபிக்ஸ் டிபாசிட்ஸ், இப்படிப்பட்ட ஃபைனான்ஸ் கம்பெனிஸ், இப்படிப்பட்ட இடங்களிலே தான் தங்களுடைய அந்த முதலீடுகளை செய்து வாழ்கின்றார்கள். அவை அப்படிப்பட்ட ஒரு நிலையில இந்த த ஃபைனான்ஸ் கம்பெனிக்கு வந்து அந்த முதலீடுகளால் மிகப்பெரிய அளவில் தமிழ் மக்கள் விசேஷமாக வடகிழக்கில் போராலே பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் இருந்து இருக்கக்கூடிய அந்த மக்களுடைய அந்த பங்களிப்பு மிகவும் அதிகமாக இருக்கின்ற ஒரு சூழலில் இந்த கம்பெனிக்குரிய முதலீட்டாளர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேணும் என்றதை நான் குறிப்பாக வந்து வலியுறுத்த விரும்புகின்றேன். இது